வணக்கம் நண்பர்களே. இப்ப வந்து இந்த குற்றங்கடிதல் அதிகாரத்துல ஏழு குறள் நாம பார்த்திருக்கோம். இப்ப எட்டாவது குறள், எட்டாவது குறள் வந்து என்னன்னா, இதே அந்த நமக்கு முன்னால அவர் சொன்னார்ல, அந்த ஒரு ஒரு ஈகை குணம் இல்லாதவங்களை பற்றி, செல்வங்களை எல்லாம் வந்து அப்படியே சேர்த்து வைக்கக்கூடியவங்களன்னு சொல்லி, அப்படியே அதே மாதிரிதான் இன்னொரு ஆளை பத்தி அவர் சொல்றாரு. பற்றுள்ளம், பணத்து மேல ஆசை. பற்றுள்ளம்னா பற்றுள்ளம்னா அதுதானே பற்று, அது எனக்கு வேணும். இப்ப கூட நீங்க பார்த்தீங்கன்னா சில டீச்சர்ஸ் எல்லாம் கூட நம்ம பார்க்கிறோம். வந்து வந்து அவங்களுக்கு வந்து வருஷத்துல ரெண்டு தடவை வந்து அவங்களுக்கு வந்து அந்த டிஏ தான் கூட்டுறாங்க அப்படின்னு எதிர்பாராத மாதிரிலாம் ஒவ்வொரு காரியங்களை கூட்டி இது பண்ணாலும் அவங்களுக்கு வந்து எவ்வளவுதான் வந்துச்சா, ஒரு மாசத்துக்கு எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தான் ஏறி இருக்கு அப்படின்னு தான் நினைக்காங்களே ஒழிய, அப்படி இந்த பண பேராசை அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் வந்து இது பணம் வந்து இப்போ மக்கள் வந்து இப்போ பணம் பணம் வேணும், நிறைய வேணும், எனக்கு லட்சம் தானே கிடைச்சிருக்கு, எனக்கு இன்னும் பன்மடங்கு லட்சம் வேணும், அதுக்கப்புறம் எனக்கு கோடி வேணும். யாருக்கும் கொடுக்கறது அதெல்லாம் எங்கேயும் கொடுக்கறது கிடையாது. நல்ல உள்ளங்களாகலாம் இருந்தவங்க இன்னைக்கு வந்து அந்த வெறுமையாக அந்த திருவள்ளுவர் அந்த சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு பொருத்தமானவர்களாக பற்றுள்ளம், அந்த பற்றுள்ளம் என்னும் இவரன்மை, இவரன்மை ஈகை இல்லாதவர்கள், அவங்களுக்கு வந்து ஈகை இல்லாம போயிடும். பற்றுள்ளம் என்னும் இவரன்மை. அதை சொல்லும்போது அவர் சொல்றாரு, வேற ஒரு சிம்பிளா முடிச்சிடலாம். எற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்று அன்று. சொல்றார், நீ இப்படி பற்று உள்ளமாக வந்து நீ இருந்து உன் பணத்தை வந்து நீ இப்படி சேர்த்து சேர்த்து வச்சு பார்த்தோம்னா பெரிய பெரிய வசதி உள்ளவங்கெல்லாம் காணலையே காக்க எனக்கு இது காணலி கேட்டா வந்துகிட்டு ஒருத்தர் அன்னைக்கு பதில் சொல்றாரு, எனக்கு சரியா, என் பேரம்பத்தி இன்னொரு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் சேர்த்து வைக்கணும்ல, பேரம்பத்திக்கு அவங்க அப்பா அம்மா இருந்து அவங்கள செய்ய மாட்டாங்களா ஐயா? அவங்க செய்வாங்க. நான் வந்துகிட்டு என் பணத்துல வந்து நான் அவங்களுக்கு வந்து நான் சேர்த்து வைக்கணும்ல. ஒரு காலத்துல வந்து நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு அது மிச்சத்தை வந்து நாம வந்து ஒருத்தருக்கு கதை வந்து தாராளமா நீங்க அள்ளி வீசிட்டு போக வேண்டாம். ஏதோ ஒருத்தர் வந்து ஒரு இது இருந்தாலும் அந்த இதை வந்து நீங்க ஒரு உதவி பண்ணலாம்ல. அதெல்லாம் இல்லை இப்போ. அதான் வந்து இன்றைக்கு நேரத்துக்கு உள்ளதுக்கு வந்து அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த வார்த்தை என்றைக்கும் வந்து அழியாத வார்த்தை, பற்றுள்ளம். அதான் பற்றுள்ளம் என்னும் இவறன்மை ஏற்றுள்ளும் எந்த கொடுமையான விஷயங்கள்லத்திலையும் எற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்று அன்று. எவ்வளவோ தீமைகளான காரியங்கள்லாம் இருக்கக்கூடிய இந்த நிலையில அதை எதுக்காவது கம்பேர் பண்ண முடியுமான்னு பார்த்தா முடியாது. இதை கம்பேர் பண்ணி எந்த மோசமான செயலும் இல்லை. இத தனக்கு தனக்குன்னு சேர்த்து வச்சு யாருக்கும் கொடுக்காம ஒரு மக்களுக்கு வந்து ஒரு ஒரு நீடு, ஒரு தேவை, ஒரு கஷ்டங்கள் இல்லைன்னா வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரு வசதிகளை ஏற் ஏற்படுத்தி கொடுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுகளை எல்லாம் செய்யறதுக்கு இப்போ வந்து யாரும் ரெடி இல்லை. வரக்கூடிய பணம் பூரா என்னுடைய கஜானாவை வந்து அது நிரப்பணும். அது வந்து எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் காணாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் பேரன் என்னுடைய பேத்திகளுக்கு அவங்கள நான் வளர்த்து விடணுமே. ஒருத்தர் சொல்றார், அவங்கள நான் வளர்த்து விடணுமே. என்னையா பேரன் பேத்திகளை வளர்த்து விடுறதுக்கா வந்து ஒரு மனிதனுக்கு வேலை இருக்கு? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய தகப்பன் அவங்களும் தொழில் செய்யறாங்க, அவங்கவுங்க பிள்ளைகளை பார்த்துக்கிறவங்க. அப்படித்தானே? நீ செய்து நீ வந்து கொடுத்து நீ எவ்வளவு கொடுக்கணும்னு நினைக்க? என்ன போகும்போது அவங்களுக்கு ஒரு பத்து கோடி, ஒரு பிள்ளைக்கு ஒரு பத்து கோடி, இன்னொரு பிள்ளைக்கு ஒரு பத்து கோடி, இப்படியெல்லாம் எல்லாத்தையும் நீ வந்து கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறியா நீ? சரி, அந்த பத்து கோடியில வந்து உனக்கு உன்னுடைய ஆசையை நிறைவேறிடுமா? உன்னுடைய மனம் வந்து சாந்தமாயிருமா? சரி, அதுக்கப்புறம் உன்னுடைய இறப்புக்கு பிறகு அங்க என்ன நடக்குன்னு உன்னால பார்க்க முடியுமா? இது இல்லை. அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து பணம் பேராசை, யாருக்கும் கொடுக்க மாட்டான். அதனாலதான் வந்துகிட்டு அத சரியா சொல்றாரு. பற்றுள்ளம் என்னும் இவறன்மை ஏற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்று அன்று. இந்த குற்றங்கடிதல்ல வந்து மன்னராக இருக்கட்டும் மக்களாகட்டும் யாருக்குனாலும் அது ஒண்ணுதான். இந்த ஒரு பற்றுள்ளத்தை எல்லாம் வந்து எனக்கு எனக்குங்கிற அந்த பற்றுள்ளத்தை எல்லாம் அவன் வந்து போக்கடிக்க. இதே மாதிரி வந்து ஒரு சாதாரண ஒரு லெவல், என்னுடைய லெவல்ல நான் சில அதை பார்த்து நான் சொல்றேன்னா, பெரிய பெரிய லெவல்ல உள்ளவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஆஹ் சாதாரண பதவிகளுக்கு போறான், ஒரு எம்பி பதவி ஆக்குறான், அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு காலேஜை வந்து உருவாக்குறதுக்கு வந்து இது பண்ணி காலேஜுக்காக வந்துக்கிட்டு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் இடங்கள்னு சொல்லி வளைச்சு பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து முப்பது நாற்பது வருஷத்துல அந்த பதவியை வச்சு அவங்க எவ்வளவோ பெரிய எவ்வளவோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குற மாதிரி அவங்க வந்து பண சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்க. எத்தனை முறை சொல்லணும்? எத்தனை பேரை சொன்னாலும் அதுக்கு மேல ஆட்கள் இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய வந்து ஆஹ் பணத்துல வந்து பணத்துல வந்து ரொம்ப பெரியவங்களா இருக்கக்கூடியவங்க அவ்வளவு இப்போ ஒரு முப்பத்து ஐம்பது வருஷத்துக்குள்ள வந்து நம்முடைய கண்ணு முன்னாலே வந்து எல்லாரும் மேல வந்தவங்க. நாம வந்து எப்படியோ வந்து இந்த இது உள்ள வந்து நாம எப்படியோ போகல. நாம வந்து ஒரு விவரம் அறியாத ஒருவனா, அறிவில்லாத ஒருவனா, ஆசை இல்லாத ஒருவனா, எப்படி என்ன ஏதுன்னு தெரியல.
ஆனா இதே சமயத்துல அதை நோக்கி போனவங்க அவ்வளவு பேர் இன்னைக்கு மல்டி மில்லியனர், மல்டி மில்லியனர் மட்டும் இல்லை, பில்லியனர்களாக வந்து இருக்காங்க. இதற்கு வந்து வரக்கூடிய வந்து ஆட்சி முறைகள் மாற்றங்கள்ல வந்து இன்னைக்கு வந்தவங்க பூரா எப்படியோ வந்து அதுக்கு உரியவங்களை வந்து அவங்க வளர்த்து மேல கொண்டு வாங்க. நான் இப்போ வந்து சொல்றாங்க இந்த அதானி இவங்களெல்லாம் நமக்கு தெரியும். அம்பானி அவங்க அப்பா காலங்கள்ல எல்லாம் வந்து அப்போ காங்கிரஸ் சர்க்கார் இருக்காங்க. காங்கிரஸ் சர்க்கார் இருக்கும்போது அன்னைக்கு வந்து அவங்க வந்து அதுல வந்து ஒரு ஒரு மினிஸ்டர் வந்து அவங்களுக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அப்படின்னு ஒரு பெரிய பொறுப்புல உள்ளவர் இருந்து அவருக்கு வந்து வேண்டிய காரியங்கள் அவ்வளத்தையும் அவங்க செய்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவரை வந்து இந்தியாவில் வந்து அவர் பெரும் பணக்காரர், அவர் தான் நம்பர் ஒன் இன்னைக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த பிஜேபி சர்க்கார் வந்தாங்கன்னா இவங்க அதானிங்கிறவர் வந்து இவங்க மும்முரமா வந்து வளர்க்காங்கன்னா அன்னைக்கு இன்னைக்கு அவரும் நம்பர் ஒன். இதெல்லாம் வந்து நம்ம கண்கூட இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தலைமுறையில வந்து இந்த அதானி வந்து எப்படி வந்து இவ்வளவு பெரிய இதா உருவானார் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அங்க பின்னால ஒரு சர்க்கார் இருக்கு. அப்போ இதையெல்லாம் வந்து இதுகளெல்லாம் வந்து கண் தெரியாத ஐயா. ஆனா ஒரு சாதாரணமானவன் வந்து ஒரு சாதாரண மக்களுக்காக வந்து அவன் வந்து காரியங்களை செய்துக்கிட்டு இருக்கான். அவன் என்னத்தையாவது வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் அதுக்கு வந்துக்கிட்டு ஆயிரத்தி எட்டு பேர் அவனை சுத்தி நின்று அம்பு எய்துகிட்டு இருக்காங்க. ஆக இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது. இது இனிமே எப்படி போக போதோ தெரியல. எப்படி வந்து சூழ்நிலைகள் இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துல நாம எப்படி இருப்போம் அப்படிங்கிறது தெரியல. என்னமோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து வல்லரசா வந்து இதெல்லாம் ஏமாத்து வல்லரசுன்னு சொல்லி இல்லை, அது என்ன வந்து போர்டா இங்கு ஒரு வல்லரசு குடிகொண்டு இருக்கிறார் அப்படின்னு போடுறதுக்கு அப்படி அந்த மாதிரிலாம் வந்து சொல்லி ஏமாத்திட்டு இருக்க கூடாது. சரி நண்பர்களே, அடுத்தால என்னன்னு அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.